சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு புதன்கிழமையும் விநாயகரை பற்றி நிறைய தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட பின் பண்ணிருப்பேன். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்ப பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, ஆறு மாதம் வெள்ளையாகவும் ஆறு மாதம் கருப்பு நிறமாகவும் மாறக்கூடிய அதிசய விநாயகர் பற்றி தான் பார்க்க போறோம். உலகத்துல நாள்தோறும் ஏதாவது ஒரு மூலையில எண்ணற்ற அதிசயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா அதை நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. கருப்பு வெள்ளையா கலர் மாறக்கூடிய அதிசய விநாயகர் பற்றி பார்க்கலாம். தை முதல் ஆணி வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்துல வெள்ளை நிறமாகவும் ஆடி முதல் மார்கழி வரைக்கும் கருப்பு நிறமாகவும் காட்சி கொடுக்கிறார் இந்த விநாயகர். அப்படி விநாயகர் கோவில் ஒண்ணுல இருக்கக்கூடிய விநாயகர் சிலை ஆறு மாதம் வெள்ளையாகவும் ஆறு மாதம் கருப்பாகவும் மாறி மாறி காட்சி கொடுக்குது. இது எங்க இருக்கு அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை கிட்டக்க கேரளபுரம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அங்கதான் இந்த அதிசய விநாயகர் அவதரிச்சிருக்காரு. அவருக்காக அழகிய ஒரு கோவிலும் எழுப்பப்பட்டிருக்கு. இந்த கோவிலோட அதிசயத்தை பற்றியும் அதோட மகிமை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதிசயம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிள்ளையார் சிலை ஆறு மாதம் வெள்ளையாவும் ஆறு மாதம் கருப்பாவும் காட்சி கொடுக்கிறாரு. இங்க இருக்கக்கூடிய விநாயகரோட நிறத்தை பொறுத்து அந்த பிள்ளையார் அமர்ந்திருக்கக்கூடிய அரச மரமும் நிறம் மாறுதான். இங்க ஒரு கிணறு இருக்கு. இந்த கிணற்றுல நடக்கூடிய அதிசயத்தை இங்க வரக்கூடிய பக்தர்கள் விநாயகரோட விளையாட்டு அப்படின்னு சொல்றாங்க. தற்போது ஒன்றரை அடி உயரம் இருக்கக்கூடிய விநாயகர் ஆரம்பத்துல அரை அடி உயரம் இருந்ததா சொல்லப்படுது. இந்த சிலைய பிரதிஷ்டை செஞ்சது யாருன்னு தெரியுமா? திருவிதாங்கூர் மன்னர் வீரகேரள வர்மா. இந்த சிலைய குமரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய தக்கலைன்னு சொல்லக்கூடிய ஊர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய அரச மரத்தடியில பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு. தை முதல் ஆணி வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்துல வெள்ளை நிறமாவும் இந்த விநாயகர் ஆடி முதல் மார்கழி வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்துல கருப்பு நிறமாவும் காட்சி கொடுக்காரு. ஆடி மாதம் தொடங்குறப்பவே பிள்ளையாரோட தலை உச்சியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளுக்க தொடங்குது. இதுவே தை மாதம் தொடங்குகையில மெல்ல மெல்ல பாதம் கருக்க துவங்குது. ஆறாம் மாதம் முடிகிற வரைக்கும் வெள்ளை நிறம் அப்படியே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வாரம் விநாயகர் பற்றி இன்னொரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.